Prakash here. Bombay காலா கொடுங்க. யாரு? சின்சினுடைய செக்ரட்டரியா? என்ன, அவர் நேத்தே வந்துட்டாரா? வாட், நாளைக்கு இங்க வராரா? Very good, very good, don't worry, எல்லா ஏற்பாடுகளும் நானே கவனிச்சுக்கிறேன். Thank you.
என்ன பாஸ் அப்படி பாக்குறீங்க?
இப்ப நான் புதுசாவா பாக்குறேன். நீ வந்த நாளிலிருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படி சிரிக்கிறேன்?
நான் சிரிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் இனிமே சிரிக்கல.
நானோ தனியாகவே சிரிச்சிட்டு இருக்கியேன்னு தான்.
பாஸ், இது ஆபீஸ்ங்கிறத மறந்துட்டீங்களா?
எஸ் எஸ், என் பிரைவேட் ரூமுக்கு போய் பேசுவோமா?
உங்க கூட பேசத்தான் எத்தனையோ பெண்கள் இருக்காங்களே.
ஓஹோ, அதுவா? அவங்கெல்லாம் சாதாரணம்.
ஓ, எங்கதையும் அதுதானா?
நோனோ, நீ எனக்கு பிடிச்சவன் சாரதா. நீ மட்டும் என் எண்ணப்படி நடந்துகிட்ட உன் தலையிலிருந்து கால் வரைக்கும் வைரமா ஜொலிக்கும்.
வைரமா?
ஆமா, நாளைக்கு ஒரு பர்மா வியாபாரி இங்க வரப்போறான். நீ மனசு வச்ச சொலையா பத்து லட்சத்துக்கு மேல அவங்ககிட்ட தட்டிடலாம்.
ம், நான் என்ன செய்யணும்?
சாரதா,
பாஸ், உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்ய காத்திருக்கிறேன்.
வர்றவங்களை நீ உன்னுடைய அழகு கடுமையாக்கணும். அவங்க உங்ககிட்ட மயங்கிட்டு இருக்கிற நேரத்துல நான் என்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கிறேன்.
ஓகே பாஸ், அப்ப நான் வரட்டுமா?
அதுக்குள்ளாரியா?
ம், காரியம் முதல்ல, காதல் பின்னால.
Good good. வாங்க வாங்க.
பாஸ், அவங்க வந்துட்டாங்க.
வாங்க,
இவர்தான் பிரபல பர்மா வைர வியாபாரி மிஸ்டர் சின்சின்.
உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறோம். Please to meet you.
சைக்கிளுக்கு காத்தடிக்கிற மாதிரியே இல்ல. ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா வணக்கம் வணக்கம் அர்த்தம்.
ஓ, சின்ன சின்ன வாங்க உட்காருங்க. நிக்கிறீங்களே, உட்காருங்க.
சட்டி சட்டி என்னங்க நீங்க விவரம் புரியாம உட்காருங்க உட்காருங்கன்னா இவங்க பாஷையில கழுத கழுதான்னு அர்த்தம். அதனாலதான் ஜப்பான் பாஷையில சட்டி சட்டின்னு திட்டுறாரு.
Sorry mister Chinchin, please sit down.
July July.
ஆமா, இவருக்கு எத்தனை பாஷைகள் தெரியும்?
உலகத்துல இவரால மொழி பிரச்சனையே கிடையாது. எந்தெந்த நாட்டுல காரை வச்சிருக்காரோ அந்தந்த நாட்டு பாஷையெல்லாம் இவருக்கு அத்துபடி.
உங்க ஆளு பாஷையை மட்டும்தான் மாத்தி பேசுவார். எங்க பாஸ் அவதாரத்தையே மாத்திக்கிடுவார். இது இவருக்கு தசாவதாரம். பஞ்சாப்ல ஜோகிந்தர் சிங், பெங்கால்ல கோகுல் சட்டர்ஜி, கேரளாவுல குட்டப்பன், சிங்கபுரத்துல பிசினஸ் கோலால
பிசினஸ் விஷயம் பேசலாம்னு சொல்றாருங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு சிறு நடனம்.
ஆஹா, ரவி விட்ட போறியா?
ரவிட்ட போறியா? கொலேலா கொலேலா.
Okay okay.
வெள்ளிக்கிழமை ராத்திரி நேரம் கல்கத்தாவில் நடந்தது ஒன்று. ஊரெங்கும் பேர் பெற்ற திருடன் பிடிபட்டான், திருடன் பிடிபட்டான். வெள்ளிக்கிழமை ராத்திரி நேரம் கல்கத்தாவில் நடந்தது ஒன்று. ஊரெங்கும் பேர் பெற்ற திருடன் பிடிபட்டான், திருடன் பிடிபட்டான். மாணிக்க மாலைகள் கொள்ளையடித்தான், மாங்கனி போல் ஒரு பெண்ணை பிடித்தான். மாணிக்க மாலைகள் கொள்ளையடித்தான், மாங்கனி போல் ஒரு பெண்ணை பிடித்தான். வெள்ளம் போலே செல்வம் கண்டு உள்ளம் களித்தான். கன்னம் தொட்டும் கிண்ணம் தொட்டும் இன்னும் வாழ்கின்றான். வெள்ளிக்கிழமை ராத்திரி நேரம் கல்கத்தாவில் நடந்தது ஒன்று. ஊரெங்கும் பேர் பெற்ற திருடன் பிடிபட்டான், திருடன் பிடிபட்டான்.
காத்திருந்த வாரத்தில் கண்ணடித்ததாலே
வேஷம் இட்டு வீரன் வந்து நேரம் பார்த்தானா. காத்திருந்த வாரத்தை கண்ணடித்ததாலே வேஷம் இட்டு வீரன் வந்து நேரம் பார்த்தானா. காத்திருந்த நேரம் பக்கம் வந்ததென்று கள்வர் தம்மை கைது செய்து காவல் வைத்தானாம். வெள்ளிக்கிழமை ராத்திரி நேரம் கல்கத்தாவில் நடந்தது ஒன்று. ஊரெங்கும் பேர் பெற்ற திருடன் பிடிபட்டான், திருடன் பிடிபட்டான். கண்மணி வீட்டினில் காத்து கிடந்தாள், காதலன் வந்ததும் கட்டி பிடித்தாள். கண்மணி வீட்டினில் காத்து கிடந்தாள், காதலன் வந்ததும் கட்டி பிடித்தாள். தன்னம் தன்னை கிள்ளி கிள்ளி காயம் படைத்தாள், காலை கோழி கூவும் மட்டும் காதல் கொடுத்தாள். வெள்ளிக்கிழமை ராத்திரி நேரம் கல்கத்தாவில் நடந்தது ஒன்று. ஊரெங்கும் பேர் பெற்ற திருடன் பிடிபட்டான், திருடன் பிடிபட்டான்.
金金金马吉标，金金金马吉标，关个金金不金。